என் நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய பாலு, டே பாலு, எஸ்பிபி பாலு, எழுந்து வாடா வாடா என்ற இந்த உரிமையை நீ எனக்கும், வாடா என்ற உரிமையை நான் உனக்கும் கொடுத்த ஐம்பது ஆண்டு காலமாகிறது. பள்ளி நாட்களில் கூட நான் இந்த அளவுக்கு பழகியதில்லை என் நண்பர்களோடு. நன்றாக ஞாபகம் இருக்கிறது. உனக்கு தெரியுமா, ஆயிரம் நிலவேவா உன் முதல் பாடல். நீ உச்சத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து கொண்டிருக்கிறாய். எம்எஸ்வி கச்சேரிக்கு, அது சிதம்பரமானாலும் சரி வெள்ளூரானாலும் சரி, நீ ஒரு கார் வைத்திருந்தாய், ஞாபகம் இருக்கிறதா? ஃபியட். அதை டிரைவர் இல்லாமல் நீ தான் ஓட்டிகிட்டே போவ, கூடவே நான் வருவேன். ஏன்? உனக்கு தூக்கம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கதை சொல்லிக்கிட்டே வருவேன். இதற்கு முன்னால் உங்கள்கிட்ட ஒரு நாள் கே விஸ்வநாத் தான் என்னை உதவியால் நான் சேர்த்து விட்றான்னு சொன்னேன். அப்போ நான் உதவி டைரக்டர் இல்லை. என்னடா கதை கதை வச்சிருக்கியாடான்னு. ஆமான்னு. சரி விடு, வேறு ஐடியா இருக்குது. என்ன? அப்போ எல்லாம் நேஷனல் ஃபிலிம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் ஒன்று, ஒன்றரை லட்சம் ரூபாயில் படம் எடுக்கலாம், அப்படி ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். நன்றாக நினைவிருக்கிறது. பிரசாத் ஸ்டுடியோவுக்கு ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வெளியே புல்வெளியிலே உட்கார்ந்து மயில் என்ற அந்த கதையை உனக்கு நான் சொல்கிறேன். உனக்கு பிடித்திருக்கிறது. ஐயாயிரம் ரூபா எனக்கு கொடுக்குற ஆரம்ப செலவுக்கு. அப்பொழுதுதான் உனக்கு பல்லவி பிறந்திருக்கிறாள். நான் முதல் முறையாக பல்லவி ப்ரொடக்ஷன் உன் மகளின் பேரில் தான் ஆரம்பிக்கிறேன். சில காரணங்களால் அது நின்று போச்சு. இதுக்கப்புறம் நீயும் நானும் தொடர்ந்து நட்பை வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு முறை ஞாபகம் இருக்கா, கச்சேரிக்காக நெல்லூருக்கு பக்கத்தில் இளையராஜா, நான், பாஸ்கர் எல்லாம் போயிருக்கோம். உங்கள் வீட்டில் ஆசாரமான வீடு, அங்கே உங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டோம். அந்த இரவு எங்களுக்கு சில பலவீனங்கள் இருக்கும். டே, இது ஆசாரமான வீடு, உதச்சிருவேன்னு சொல்லி எங்கள் கையில் காசு கொடுத்து சில இடங்களை சொல்லி அங்கே போங்கடான்ட்டு. உங்கள் வீட்டு உப்பை தின்னு வளர்ந்துருக்கோம். அது மட்டும் இல்லைடா, இப்படிடா எங்களை விட்டு போக உனக்கு மனசு வரும்? வராதுடா, நீ வந்துடுவ திரும்ப, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் முதல் நாள் பதினாறு வேலையிலே பூஜை. அந்த பூஜைக்கு நீ தான் பாடணும் அப்படிங்கிற, நீயும் தயாராகிற. பூஜை அன்னைக்கு உனக்கு தொண்டை சரியில்லை, மன்னிக்கணுன்ட்ட. இல்லைன்னா செவ்வந்தி பூ முடிச்ச சின்ன காப்பாட்டை நீ பாட வேண்டியவன். உன்னுடைய இடத்துல மலேசியா வாசுதேவனை வச்சு பாட வச்சு. இதற்கு பின்னால் நிழல்கள், நிழல்களில் இது ஒரு பொன் மாலை பொழுது. இன்றளவும் உலகமே கேட்டு வியந்து போகின்ற ஒரு பாடல் பொன் மாலை பொழுது. வைரமுத்து அங்குதான் உதிக்கிறான். பொன்மாலை பொழுது நீ பாடலாம், உனக்கு பொன்மாலை பொழுது வரக்கூடாது, பொன்காலை பொழுது வரணும். பாலு, நான் மட்டும் இல்லடா, உலகத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களும் கண்ணீர் விட்டுருக்கணும். இரண்டு நாட்களாக நான் விட்ட கண்ணீர் என் கண்ணங்களில் வழியும் பொழுது அதை துடைத்து துடைத்து எறிந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது கூட இந்த பதிவில் அது வந்துவிடக்கூடாது என்று நான் நிதானமாக பேச முயற்சிக்கிறேன். பாலு, வந்துருவிடா. நான் வணங்குகின்ற பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று, விண், வெளி அத்தனை உண்மை என்றால் நீ மறுபடியும் வருகிறாய், எங்களை எங்களோடு பழகுகிறாய், இன்னும் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடுகிறாய். நீ ஒரு ஆண் குயில், வந்துடா பாலு.